வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். பண்டாரநாயக்காவை போன்றும் தன்னை கொலை செய்ய திட்டம் என்கின்றார் மைத்திரி. விஜயதாச ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளர் என்பதிலும் உறுதி. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஸ்தாபகர் பண்டாரநாயக்காவை அன்று சுட்டுக் கொலை செய்ததாகவும் இன்று அதே குழுவினர் தன்னை கொல்லாமல் கொல்லுவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா புலம்புகின்றார். கர்தினல் மற்றும் அரசியல் குழுக்கள் மூலம் இவ்வாறான செயல்பாடுகள் இடம்பெறுவதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதேவேளை கர்சி டிசில்வா தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் சமீபத்தில் நாடாளுமன்றத்தின் சிறப்புரிமை பிரச்சினை ஒன்றை சபாநாயகரிடம் முன்வைத்திருக்கின்றார். இந்த பின்னணியில் மைத்திரிபால சிறிசேனா தன் மீது கொலை மிரட்டல் விடுவதாகவும் சொல்லியிருக்கின்றார். கண்டி சேனநாயக்கா சிறுவர் நூலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சந்திப்பில் மைத்திரிபால சிறிசேனா இதை பற்றி பிரஸ்தாபித்திருக்கின்றார். தற்பொழுது சுமார் ஐந்து வருடங்களாக என்னை கொல்லாமல் கொல்ல அவர்கள் செயற்பட்டு வருகின்றனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மேற்கொள்ள நான் குண்டுகளை தயாரித்தேனா? அதன் தொடர்புடைய நூற்றி அறுபதற்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள் தற்பொழுது சிறைச்சாலையில் இருக்கின்றனர். கர்தினல் அல்லது அரசியல்வாதிகள் ஊடகங்கள் இவை தொடர்பில் பேசுகின்றனவா? இன்று எங்களுக்கு ஒவ்வொரு அரசியல் பைத்தியக்காரர்களும் ஏராளமான விடயங்கள் கூறி வருகின்றனர். இன்னும் இரண்டு மாதங்களில் ஜனாதிபதி தேர்தலை நடத்திய பின்னர் இந்த சத்தங்கள் எல்லாம் நின்றுவிடும். கூச்சலிடுபவர்கள் சரியான பாடத்தை கற்றதன் பின்னரே அதனை நிறுத்துவார்கள். வேலியடைத்து வாய்களை மூட முடியாது. அதனால் இந்த இரு மாதத்துக்கள் அவர்கள் என்ன செய்ய வேண்டுமானாலும் சொல்லட்டும். கட்சியின் பதவிகள் தொடர்பில் தற்பொழுது தடை உத்தரவுகள் மாத்திரமே பிறப்பிக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பில் நீதிமன்றம் எந்த உத்தரவுகளையும் இன்னும் வழங்கவில்லை. இறுதியில் யார் சரி என்பதை தீர்மானிக்கட்டும். மேலும் கட்சியின் சார்பில் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் விஜயதாச ராஜபக்ச முன்னிலைப்படுத்தப்படுவார் என்றும் மைத்ரிபால சிறிசேனா குறிப்பிட்டிருக்கின்றார். ஆறு பேருடன் உறவில் ஈடுபட்ட மாணவி நாற்பது ரூபாய் வழங்கிய இளைஞர்கள். ஹங்வெல்ல சம்பவத்தின் திடுக்கிடும் பின்னணிகள். கொழும்பு புறநகர் பகுதியான ஹங்வெல்ல அம்கும பிரதேசத்தில் பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவியை கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய சம்பவம் கடந்த வாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. போயா தினமன்று தன் செல்ல செல்வதாக கூறி பெற்றோரிடம் கூறிவிட்டு ரகசியான முறையில் தனது காதலனை சந்தித்த குறித்த மாணவி அம்கோம பிரதேசத்தில் இருக்கும் அவரது வீட்டுக்கு சென்றுள்ளார். காதலனின் வீட்டில் இருவரும் உடலுறவில் ஈடுபட்டதாகவும் தொடர்ந்து காதலனுடன் மோட்டார் வாகனத்தில் ஏறிச் சென்றதாகவும் ஆரம்பகட்ட விசாரணை சொல்கின்றது. ஆனால் இது தொடர்ந்தும் விசாரணை செய்த போலீசார் தற்பொழுது பல அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளனர். குறிப்பிட்ட இடத்தில் மோட்டார் சைக்கிள் அழைத்து வந்து விடப்பட்ட காதலி அங்கே தனியாக நின்றுள்ளார். அங்கிருந்து சென்ற காதலன் அவரது நண்பர்களிடம் தான் அந்த மாணவியை குறித்த பகுதியில் நிறுத்திவிட்டு வந்துள்ளேன் என்றும் நீங்கள் சென்று அவரிடம் பேச்சு கொடுத்து இன்னொரு இடத்துக்கு அழைத்து வரும்படி தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்து ராணல பகுதியில் அமைந்திருக்கும் யல்தர பகுதியில் சிறுமியை காதலன் நண்பர்கள் அழைத்துச் சென்றனர். அது ஒரு பாழடைந்த கட்டடம், ஆள் நடமாட்டம் அற்ற இடம் தற்பொழுது தெரிய வந்துள்ளது. அந்த பகுதிக்கு அழைத்து சென்ற இரண்டு இளைஞர்கள் பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாகவும் தொடர்ந்து மேலும் மூவருக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்திய நண்பர்கள் அழைத்து வந்ததாகவும் விசாரணையில் தெரிய வருகிறது. தொடர்ந்தும் ஒரு நபர் யார் வருகின்றார்களா என்று பார்த்து கொண்டிருந்ததுடன் ஏனையவர்கள் தொடர்ந்தும் குறித்த மாணவியை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகப்படுத்தியுள்ளனர். எனினும் இந்த சம்பவத்தில் திடீர் திருப்பமாக குறித்த மாணவி அந்த ஆறு பேருடன் தான் ஒருவிதமான விருப்பத்தின் அடிப்படையிலேயே சென்றுள்ளார் என்று விசாரணையில் தெரிய வருகிறது. ஆகவே இதை பாலியல் துஷ்பிரயோகம் என்பதா அல்லது வெறுமனவே அவர் விரும்பி சென்றுள்ளதா எப்படி விவரிப்பது என்று போலீசார் குழப்பத்தில் இருக்கிறார். இந்த சம்பவங்களின் பின்னர் குறித்த மாணவி பாதையோரம் அழுது கொண்டே நின்று கொண்டிருந்ததாகவும் அந்த வழியே எதிர்ச்சியாக சென்ற போலீசார் அந்த மாணவியை விசாரணைக்கு உட்படுத்தினார். இதன்போது தான் ஆறு பேரால் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு இலக்காகி இருப்பதாகவும் அழுது கொண்டே கூறியிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து சிறுமியை முச்சக்கர வண்டியில் ஏற்றிக் கொண்டு சென்ற போலீசார் குறித்த ஆறு இளைஞர்களையும் தேடும் பணியில் ஈடுபட்டனர். சிறுமியும் ஆறு பேரின் பெயர்கள் அடையாளமும் காட்டியுள்ளார். இதன் முதற்கட்டமாக காதலன் கைது செய்யப்பட்டிருப்பதுடன் தொடர் தேடுதலின் பின் ஏனைய ஐவரும் கைது செய்யப்பட்டனர். இது சற்றே சந்தேகமா முற்றமுல் போலீசார் சிறுமியை வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தியதோடு அவரின் கையடக்க தொலைபேசியை ஆராய்ந்துள்ளனர். தான் குறித்த மாணவி தான் விரும்பி சென்ற விடயம் அம்பலமாகி இருப்பதுடன் காரணம் கைது செய்யப்பட்டவர்களில் இருவருக்கு குறித்த மாணவி குறுந்தகவல் அனுப்பியிருந்தமை கண்டுபிடிக்கப்படுகிறது. அதில் நான் உங்கள் இருவரையும் காப்பாற்றுவேன், பயப்பட வேண்டாம், எதுவும் நடக்காமல் பார்த்துக்கொள்வேன் என்றும் குறுஞ்செய்தியும் அனுப்பியிருக்கின்றார். இது தொடர்பில் சிறுமியிடம் விசாரணை நடத்திய போலீசார் தன் காதலனை மோட்டார் சைக்கிளில் ஏற்றிச் சென்றவரையும் காப்பாற்றவே இவ்வாறு செய்திருக்கின்றார். கைது செய்யப்பட்டவர்களில் பத்தொன்பது தொடக்கம் இருபத்தி ஒரு வயதுடையவர்கள் என்பதுடன் அதில் ஒருவர் ஏற்கனவே திருமணமானவர். ஆனால் இவ்வளவு நடந்து முடிந்தாலும் குறித்த சிறுமி கூறிய மற்றுமொரு விடயம் போலீசாரை வியப்பில் ஆழ்த்தியிருக்கிறது. காரணம், ஆறு பேருடன் உடலுறவில் ஈடுபட்ட சிறுமி அந்த இளைஞர்களிடம் பணம் கோரியுள்ளார். இதனால் அந்த இளைஞர்கள் ஆறு பேரும் இணைந்து அவருக்கு நாற்பது ரூபாய் மாத்திரமே கொடுத்துள்ளனர். அந்த நாற்பது ரூபாவை வைத்துக்கொண்டு வீட்டுக்கு செல்ல முடியாத நிலையில் தான் அவர் பாதையில் நின்று அழுது கொண்டிருந்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பில் ஹங்வல்ல போலீசார் விசாரணை முன்னெடுத்திருந்தாலும் சிறுவர் பெண்கள் விவகார அமைச்சு இது தொடர்பில் விசாரணை முன்னெடுக்க ஒரு விசாரணை குழு ஒன்றையும் நியமித்திருக்கின்றனர். அவர்களில் விசாரணையில் மேலும் அதிர்ச்சி தகவலுக்கு போலீசார் கிடைத்திருக்கின்றனர். சுமார் இரண்டு வருடங்களுக்கு முன் இதே சிறுமி இதே போன்றதொரு சம்பவத்தில் முன்னாள் காதலனும் அவர்களுடைய நண்பர்களும் இணைந்து இதே மாதிரியான ஒரு பாணியில் பாலியல் விளையாட்டில் ஈடுபட்டுள்ளமை விசாரணையில் தெரிய வருகின்றது. மக்களிடையே பறவை காய்ச்சல் பற்றிய விழிப்புணர்வு போதாது, சுகாதார மேம்பாட்டு பணியகம் அறிவித்தல். இந்தியாவில் சமீப காலமாக கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் பறவை காய்ச்சல் சம்பவங்கள் கவனத்தில் கொண்டு காய்ச்சல் பரவுவதை தடுப்பதற்காக இலங்கை சுகாதார கல்வி மேம்பாட்டு பணியகம் செயற்திட்டங்களை முன்னெடுக்கின்றது. பொதுமக்கள் விழிப்புணர்வு வகையில் சுகாதார மேம்பாட்டு பணியகம் தனது உத்தியோகபூர்வ சமூக வலைத்தளங்களிலும் முக்கிய விடயங்களை பகிர்ந்திருக்கிறது.
குறிப்பாக கோழிக்குஞ்சு நன்மை சமைக்கவும் நோய்வாய்ப்பட்ட அல்லது இறந்த பறவைகளை புகாரளிக்கவும் அவதானத்துடன் இருங்கள். நல்ல சுகாதார பழக்க வழக்கங்களை கடைப்பிடியுங்கள். பாதுகாப்பாகவும் கவனமாகவும் இருங்கள். சுகாதார அமைச்சின் முன் ஆயத்தங்கள். கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக உலக சுகாதாரத்தில் பறவை காய்ச்சல் வெளிப்புற நிலை மதிப்பீட்டு வேலை திட்டத்தில் நூறு வீத துல்லியத்தை மருத்துவ ஆராய்ச்சி நிலையத்தின் மூலம் உறுதி செய்யப்படுகிறது. எனவே பறவை காய்ச்சலின் அச்சுறுத்தலுக்கு முகம் கொடுப்பதற்காக சுகாதார அமைச்சில் மிக உயர்ந்த தரங்களுக்கு அமைவாக கண்டறிதல் பாதுகாப்பு அமைப்புகள் என்பதை நாங்கள் உங்களுக்கு உறுதியளிக்கின்றோம் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடை இந்தியாவின் தீர்ப்பாயம் விடுத்துள்ள கோரிக்கை. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை சட்டவிரோத அமைப்பு என்று ஏன் பிரகடனப்படுத்தக்கூடாது என்பதற்கான காரணங்களை விளக்குமாறு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு இந்தியாவின் தீர்ப்பாயம் ஒன்று அறிவித்தல் விடுத்திருக்கிறது. டெல்லி மேல் நீதிமன்றத்தில் இயங்கும் சட்டவிரோத செயற்பாடுகளை தடுக்கும் சட்ட தீர்ப்பாயம் கடந்த பதினான்காம் தேதி இந்த அறிவித்தலை வழங்கியிருக்கிறார். கடந்த மே மாதம் இந்தியா தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை ஐந்து ஆண்டுகள் நீடித்திருந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இராணுவ ரீதியாக தோற்கடிக்கப்பட்டாலும் சர்வதேச அரங்கில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் செயற்பாடுகள் தொடர்வதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டிருந்த குறிப்பொன்றில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் சர்வதேச செயற்பாடுகள் இன்னும் இந்தியாவின் இறைமைக்கு பாதிக்கும் வகையில் அமைந்திருப்பதாகவும் இந்திய மத்திய அரசாங்கத்தின் சார்பில் மேற்குறிப்பிட்ட தீர்ப்பாயத்தில் விளக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை சட்டவிரோத அமைப்பு அல்லவென்று அறிவிக்குமாறு இந்த தீர்ப்பாயத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவ்வாறு அறிவிக்க வேண்டியதற்கான காரணங்களை விடுதலை புலிகளிடமே இந்த தீர்ப்பாயம் கூறியிருக்கிறது. இந்த முப்பது நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தீர்ப்பாயத்தின் அடுத்த அமர்வு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற இருக்கும் நிலையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு சட்டத்தரணி ஊடாக தமது விளக்கத்தையோ அல்லது ஆட்சேபனையோ பதிவு செய்ய முடியும் என்றும் அறிவிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட பின்னர் இந்தியாவில் பயங்கரவாத அமைப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு பிரகடனம் செய்யப்பட்டதை அடுத்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு மீதான தடை புதுப்பிக்கப்பட்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் கடந்த மே மாதம் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு மத்திய அரசு நீடித்துள்ளது. தமிழ்நாடு அரசு இது தொடர்பாக அறிக்கை கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி வெளியிட்டிருந்தது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை நீடிப்பது தொடர்பான அறிவிக்கையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு மக்களிடையே பிரிவினைவாதத்தை வளர்க்கின்றது என்றும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தங்கள் ஆதரவு தளத்தை வலுப்படுத்துகின்றார் என்று சொல்லப்படுகின்றது. ஆகையினால் இந்தியாவில் சட்டவிரோத செயல்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழின் கீழ் பயன்படுத்தி தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை மேலும் ஐந்து ஆண்டுகள் நீடிக்கப்படுகின்றது.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பானது இந்தியாவின் ஒருமைப்பாடு, பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு பாதகமான நடவடிக்கையில் ஈடுபடும் ஈடுபட்டு வருகின்றார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை யுத்தத்தில் தோற்கடிக்கப்பட்ட பின்னரும் கூட தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தங்கள் தமிழர்களுக்கான சுதந்திர நாடு என்ற கோட்பாடை கைவிடவில்லை என்று சொல்லப்படுகின்றது. தற்பொழுது எஞ்சியிருக்கும் தமிழீழ விடுதலை புலி உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து மீண்டும் எழுச்சி பெறச் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்தியாவில் தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில் இந்த ஆதரவு குழுக்கள் பிரிவினவாதத்தை வலுப்படுத்துகின்றனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அனைத்து தமிழருக்குமான தனிநாடு என்ற கோட்பாடு இந்தியாவின் இறையாண்மை ஒருமைப்பாட்டுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. இந்தியாவின் ஒரு பகுதி இந்தியாவிலிருந்து பிரிப்பதற்கான நடவடிக்கை ஆகையினால் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடை மேலும் ஐந்து ஆண்டுகள் நீடிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ பாலசாமி கடும் கண்டனம் வெளியிட்டிருக்கிறார். வைகோ வெளியிட்ட அறிக்கையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்ற போர் முடிவுக்கு வந்த பிறகு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தமிழீழ தனிநாட்டு கோரிக்கை கைவிடவில்லை. அதற்கு ஆதரவு நிதி திரட்டல் வேலைகளில் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்ற தடை நீடிப்பு ஆணை குறிப்பிடுகின்ற இந்திய அரசு, ஒன்றிய அரசு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தமிழ்நாட்டில் ரகசியமாக செயல்படுகின்றது. அனைத்து தமிழர்களுக்கான தனிநாடு என்ற கோரிக்கையில் இந்தியாவில் தமிழ்நாட்டையும் சேர்த்துள்ளனர். இந்தியாவின் இறையாண்மை, ஒருமைப்பாடு ஆகியவற்று புலிகளின் அமைப்புக்கு எதிரானது மட்டுமல்ல, இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகவும் இருக்கிறது என்ற அப்பாட்டமான பொய்க் குற்றச்சாட்டை புலிகள் அமைப்பின் மீது சுமத்தி இருக்கின்றார்கள் என்று விமர்சித்திருக்கின்றார். இரட்டை வேடம் போடும் பிள்ளையான் தமிழர் தரப்பு காட்டம். அரசியலில் இரட்டை வேட்டம் போடு இனமுறுகலை ஏற்படுத்தும் வகையில் பிள்ளையான் கருணா செயற்படுவதாக தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் உபதலைவர் சரவணா குற்றம் சுமத்தியிருக்கின்றார். கடந்து செல்லத்தான் நினைக்கின்றோம், ஆனால் அவ்வளவு எளிதில் கடந்து செல்ல முடியவில்லை. கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் பயங்கரவாதிகளின் அடாவடிகளும் அடக்குமுறைகளும் தொடர்ந்தவாறே காணப்படுகின்றன. தமிழர்களின் பூர்வீக வாழ்விட நிலங்களில் சட்டவிரோத நில ஆக்கிரமிப்புகளும் தமிழர்களின் கலை கலாச்சார பண்பாடு என்றும் அனைத்து விடயங்களிலும் முஸ்லிம் பயங்கரவாதிகளின் அடாவடித்தனம் தொடர்வதாகவும் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து பிரித்து வந்தது டனில் என்றும் இதுவரை தெரியாத உண்மைகளை வெளிப்படுத்தியிருக்கும் கருணா. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து என்னை வெளியில் அழைத்து வந்தது முதலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் என்றும் இதற்கு காரணமாகத்தான் யுத்தம் முடிவடையாது என்று அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நாங்கள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து பிரிந்து வந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து என்னை அழைத்துச் சென்றவர் அலிசார் மௌலானா. அவர் ஹாஜியாரின் வாகனத்தில் தான் நான் கொழும்பை வந்தடைந்தேன். அந்த இருவரினால் தான் நாங்கள் காப்பாற்றப்பட்டோம் என்ற உண்மை இப்போது யாருக்கும் தெரியாது. இதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச நாட்டை அதள பாதாளத்தில் தள்ளிவிட்டு சென்றார் என்றும் அதன் பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் நாட்டை பொறுப்பேற்றால் தான் நாங்கள் சந்தோஷமாக இருக்கின்றோம் என்றும் செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருக்கின்றார் கருணா.
வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கும் பிரபல ஊடகவியலாளர் அப்துல் ஹமீத். நான் இறக்கவில்லை, ஒரு செய்தி தீர விசாரித்து பதிவிடும் ஊடக பண்புதான் இறந்துவிட்டது. மரணித்து விட்டதாக பரவிய வதந்திகள் குறித்து பிரபல ஊடகவியலாளர் பி எச் அப்துல் ஹமீத் கண்ணீர் மல்க கோரிக்கை. மாண்டவன் மீண்டு வந்து பேசுகின்றன என்று சிலர் வியந்து நோக்கக்கூடும். இலங்கை நேரப்படி நள்ளிரவு தொடக்கம் இந்த நிமிடம் வரை நான் நித்திரை கொள்ளவில்லை. அந்த விஷயம் செய்தி கேட்டு ஆயிரம் பல்லாயிரம் அன்பு கொண்ட உள்ளங்கள் தொலைபேசியில் என்னை அழைத்து குரலை கேட்ட பின்புதான் உயிரோடு இருப்பதை நிச்சயப்படுத்திக் கொண்டார். சிலர் என் குரலை கேட்டதும் கர்தறி அழுததை கேட்டு என்னால் தாங்க முடியவில்லை. இத்தனை ஆயிரம் அன்பு உள்ளங்கள் நான் பெற்ற என் தவம். செத்து பிழைப்பது என்பது எனக்கு மூன்றாவது அனுபவம். இதே போன்ற காணொளிகள் சமூக வலைத்தளங்களில் மூன்று முறை கொலை செய்திருக்கின்றார்கள் என்று கண்ணீர் மல்க தனது கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார் மூத்த அறிவிப்பாளரும் உலக அறிவிப்பாளரும் பி எச் அப்துல் ஹமீத். இலங்கையிலிருந்து நிதி மோசடியில் ஈடுபட்டு வந்த முப்பது வெளிநாட்டவர்கள் கைது. இணையமூடாக நிதி மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படும் முப்பது வெளிநாட்டவர்கள் நீர்கொழும்பு கொச்சிக்கடை பகுதியில் கைது செய்யப்பட்டனர். கொச்சிக்கடை பல்லம் சேன பிரதேசங்களில் இரண்டு விருந்தகங்களில் தங்கியிருந்த இந்த நிதி மோசடி முன்னெடுக்கப்பட்டதாக காவல்துறையின் முதல்கட்ட விசாரணை சொல்லப்படுகின்றது. நிதி மோசடிக்காக பயன்படுத்தப்படும் பத்து கணனி அமைப்புகள் காவல்துறை பொறுப்பேற்றுக் கொண்டது. கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர். விசாரணைகள் முடிய நாடு கடத்தப்படவும் இருக்கின்றனர். அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்ய சென்ற இலங்கை கடற்படை வீரர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்ய சென்ற இலங்கை கடற்படையைச் சேர்ந்த சிப்பாய் ஒருவர் படகில் தவறி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். குறித்த கடற்படை சிப்பாய் இந்திய மீனவர்களின் தாக்குதலில் உயிரிழந்தார் என்ற செய்திகள் வெளியாகிய நிலையில் கடற்படை பேச்சாளர் அதனை மறுத்திருக்கிறார். சீரற்ற வானிலை காரணமாக கடல் கொந்தளிப்பாக காணப்பட்டதாகவும் அதன்போது படகில் தடுமாறி வீழ்ந்து ஆபத்தான நிலையில் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக கடற்படை பேச்சாளர் அறிவிக்கின்றார். இதேவேளை இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட பத்து இந்திய மீனவர்கள் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருப்பதுடன் ஒரு படகும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் இருநூற்றி எட்டு ரூபா, கெனேடியன் டாலர் இருநூற்றி இருபத்தி எட்டு ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி நான்கு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி முப்பது ரூபா, ஸ்டீலிங் பவுன் முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி ஐம்பது ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி ஒன்பது ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எண்ணூற்றி ஒன்பது ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி மூன்று ரூபா, சவுதி அரேபியா ரியால் எண்பத்தி ஒரு ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹாம் எண்பத்தி மூன்று ரூபா. நன்றி.